இந்த வீடியோ போன வாரம் ஊரில் எடுத்த வீடியோ தாங்க. அழகான கிராமத்து வாழ்க்கையோட கிளிப்ஸ் எல்லாம் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுதுங்க. ஆத்தா அவங்க தோப்பில் போன வாரம் தாங்க தேங்காய் போடுறதுக்கு வந்திருந்தாங்க. எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் மேலே மரத்து மேலே ஏறி தாங்க தேங்காய் போடுவாங்க. இவங்க சல்லையெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. இப்படி நம்ம மேலே போய் தேங்காய் போடுறதுனால என்ன பெனிஃபிட்னா, எக்ஸ்ட்ரா இருக்கிற மட்டை, பாலை, செராயெல்லாம் எடுத்துவிட்டா மரம் பார்க்குறக்கே அவ்வளோ சுத்தமாக இருக்குங்க. தேங்காய் போட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதனால் ம தேங்காய் எல்லாமே காஞ்சி காஞ்சி கீழே விழுகிறக்க ஆரம்பிச்சிருச்சு. விழுந்து காய் எல்லாமே எடுத்து ஆத்தா ஒரு கும்மியாக போட்டு வச்சுருக்கிறாங்க. அப்புறம் போட்ட காயெல்லாம் அள்ளி போடுறதுக்கு ஆளு வந்திருந்தாங்க. சரி, அவங்களோட சேர்ந்து நம்மளும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு சாக்கில் தேங்காயெல்லாம் எடுத்து போட்டு அப்படியே செமந்து கொண்டு போய் தேங்காய் கும்மியை போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த காஞ்ச விழுந்து காய் பார்த்திங்கன்னா அது நம்ம தோப்புலேருந்து விழுந்து காயை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு காய் உடச்சி வச்சு சல்ஃபர் வைக்காமல் தேங்காய் எண்ணெய் ஆட்டி அது மரச்செக்கில் ஆட்டி விற்கலான்ட்டு ஒரு ஐடியா வச்சுருக்கிறேங்க. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோ பிடிச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், டாட்டா.